25, 26, 27. என்ன எண்ணிட்டு இருக்கிறேன்னு பாக்குறீங்களா? ஒன்றும் இல்லை, நம்ம ஐயா ஸ்டாலினோட ஆட்சியில இது வரைக்கும் எத்தனை காவல் நிலைய விசாரணை மரணங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத எண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன். சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தைச் சேர்ந்த அஜித் குமார் என்கின்ற இளைஞர் காவல்துறையால விசாரணையின் போது அடிச்சே கொல்லப்பட்டது 25வது காவல் மரணமா சொல்லப்பட்டுச்சு. அந்த சோகம் மறையறதுக்குள்ள அடுத்தடுத்து 2 காவல் மரணங்கள் நடந்திருக்கு. ஆனா வழக்கம் போல காவல்துறையும் ஊடகங்களும் அந்த செய்தியை மூடி மறைக்கிற வேலையத்தான் செய்யறாங்க. கடந்த 2 நாள்ல மட்டும் திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியை சேர்ந்த மாரிமுத்து என்பவரும் கன்னியாகுமரி கருங்கல் பகுதியை சேர்ந்த 80 வயது மூதாட்டி ஒருவரும் காவல்துறையால மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆனா இதை பத்தி எந்த ஒரு பெரிய செய்திகளும் வெளியிடப்படவே இல்லை. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள மேல்குருகு மலை என்கின்ற மலைவாழ் கிராமத்தை சேர்ந்த விவசாயி தான் மாரிமுத்து. கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி சிறுத்தை பல் வச்சிருந்தாருன்னு கேரள வனத்துறையினரால கைது செய்யப்பட்டு பிறகு உடுமலை வனச்சரக அதிகாரிகள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டாரு. அங்க விசாரணையெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு கழிவறைக்கு சென்று வருவதாக சொல்லிவிட்டு போன மாரிமுத்து நீண்ட நேரம் ஆகியும் திரும்பி வரல. கழிவறையோட கதவை காவலர்கள் உடைச்சு பார்க்கும் போதுதான் மாரிமுத்து தன்னுடைய வேஷ்டியாலேயே தூக்கு போட்டு செத்து போனது தெரிய வந்துச்சு. மாரிமுத்துவோட இந்த மரணத்துல சந்தேகம் இருக்குன்னோ, காவல்துறை தான் அவரை அடிச்சே சித்திரவதை பண்ணி கொலை பண்ணிட்டாங்கன்னோ மாரிமுத்துவோட மனைவியும் மகளும் குற்றம் சாட்டுறாங்க. மலைவாழ் மக்களும் பழங்குடியின மக்களும் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. விசாரணையும் நடந்துகிட்டு இருக்கு. நடந்த நிகழ்வுகளை எல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கும் கூட மாரிமுத்துவோட மரணத்துல சந்தேகம் வருவதை தவிர்க்க முடியல. ஏன்னா சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மாரிமுத்து மேலையும் அவருடைய கிராமத்தை சேர்ந்தவர்கள் மேலையும் கஞ்சா கடத்தியதாக வழக்கு போட்டு காவல்துறை கைது செஞ்சது. பொதுவா பழங்குடியின மக்கள் மேல காவல்துறை எப்படியெல்லாம் பொய் வழக்கு போடும் அப்படிங்கிறத ஜெய்பீம் படத்திலேயே நாம கண்கூட பார்த்திருப்போம். அதுதான் மாரிமுத்துவோட விஷயத்திலையும் நடந்திருக்கு. கஞ்சா கடத்தியதாக கைது செய்யப்பட்ட மாரிமுத்துவும் அவருடைய கிராமத்தை சேர்ந்தவர்களும் 4 ஆண்டு கால நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு குற்றம் நிரூபிக்கப்படாததுனால அவங்க எல்லாருமே நிரபராதிகள் என்று சொல்லி கடந்த மாதம் தான் விடுதலை செய்யப்பட்டாங்க. அவங்க விடுதலை செய்யப்பட்டதற்கான நீதிமன்ற ஆணையை வாங்குறதுக்காகத்தான் கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி உடுமலைக்கு வந்திருக்கிறாரு மாரிமுத்து. அங்க இருந்து மூணார்ல இருக்கிற தன்னுடைய மனைவியையும் மகளையும் பாக்குறதுக்காக கேரள அரசு பேருந்துலையும் ஏறி இருக்கிறாரு. அங்க வச்சுதான் அவர் புலிப்பல் கடத்தியதா சொல்லி கேரள வனத்துறை அதிகாரிகளால கைதும் செய்யப்பட்டிருக்கிறாரு. கேரள வனத்துறை அதிகாரிகளே மாரிமுத்துவ கடுமையா அடிச்சு சித்திரவதை செஞ்ச பிறகுதான் உடுமலை வனச்சரக அதிகாரிகள் கிட்ட ஒப்படைச்சதாகவும் அதன் பிறகுதான் இந்த தற்கொலை சம்பவமும் நடந்ததா சொல்றாங்க. இந்த இடத்துலதான் குழப்பமும் ஏற்படுது. ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க, மாரிமுத்து எதுக்காக தற்கொலை செஞ்சுக்கணும்? அவருக்கு அதற்கான அவசியம் ஏன் வந்துச்சு?
4 ஆண்டு கால நீதிமன்ற போராட்டம் நடத்தி தன்னை நிரபராதி என்று நிரூபித்த மாரிமுத்து இப்ப மட்டும் தூக்கு மாட்டிக்குவாரா என்ன? இத பத்தி மாரிமுத்துவோட மனைவியும் மகளும் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய கணவர் தற்கொலை எல்லாம் செஞ்சுக்க மாட்டாரு, அவரு ரொம்ப மனதைரியம் மிக்கவரு, காவல்துறை அதிகாரிகள் தான் அவரை அடிச்சு கொன்னு தூக்குல மாட்டி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மாரிமுத்துவ காவல்துறை தான் அடிச்சு கொன்னுட்டு இந்த தற்கொலை செட்டப்பை எல்லாம் பண்ணி இருப்பாங்களோ? செய்யக்கூடிய ஆட்கள் தான். ஏன்னா அஜித் குமாரே தப்பிச்சு போகும்போது வலிப்பு வந்து செத்துட்டாருன்னு சொன்ன காவல்துறை தானே. ஒருவேளை மாரிமுத்துவோட குடும்பத்தினர் சொல்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள் தான் அவரை அடிச்சு கொன்னு இருக்கிறாங்கன்னா, நம்ம ஐயா ஸ்டாலினோட ஆட்சி காலத்துல நடக்கிற 26வது காவல் நிலைய விசாரணை மரணம் இதுதான். பொதுவா நம்ம ஐயா ஸ்டாலினோட ஆட்சியில பழங்குடியின மக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. அண்டை மாநிலத்தை சேர்ந்த காவல் அதிகாரிகள் அத்து மீறி எல்லை தாண்டி வந்து நம்முடைய மாநிலத்தை சேர்ந்த பழங்குடியின மக்களை பல பொய்யான வழக்குல கைது செஞ்சு கொண்டு போய் அடிச்சு துன்புறுத்தி சித்திரவதை செய்யறது தொடர்கதையா மாறி இருக்கு. கடந்த 2023 ஜூலை மாதம் 23ஆம் தேதி கிருஷ்ணகிரி அருகே உள்ள புலியாண்டான்பட்டி என்கின்ற பழங்குடியின கிராமத்தைச் சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட குறவர் சமூக பெண்களை ஆந்திர காவல்துறையினர் அராஜகமாக எந்த ஒரு அனுமதியும் வாங்காமல் எல்லை தாண்டி வந்து பொய்யான திருட்டு வழக்குல கைது செஞ்சு கொண்டு போய் மிக கொடூரமான முறையில சித்திரவதையும் பாலியல் வன்கொடுமைகளையும் செஞ்சிருக்கிறாங்க. துன்புறுத்தப்பட்டாங்க, சித்திரவதை செய்யப்பட்டாங்கன்னா ஏதோ லத்தியால அடிச்சிருப்பாங்கன்னு மட்டும் தப்பு கணக்கு போடாதீங்க. பெண்களோட பிறப்புறுப்புல மிளகாய் பொடியை தூவி அணு அணுவா சித்திரவதை செஞ்சிருக்கிறாங்க. பல பழங்குடியின பெண்களை மிரட்டி பாலியல் வன்புணர்வும் செஞ்சிருக்கிறாங்க. இப்படி ஆந்திர காவல்துறை அத்து மீறி எல்லை தாண்டி வந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த குறவர் சமூக பழங்குடியின பெண்களை பொய்யான வழக்குல கடத்தி கொண்டு போய் சித்திரவதை செய்தது தொடர்பா ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாயை திறந்து இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட கண்டிக்கவே இல்லை. 2014ல செம்மரம் வெட்ட போனதா சொல்லி 20 அப்பாவி தமிழர்களை ஆந்திர காவல்துறை காக்கா குருவியை சுடுற மாதிரி சுட்டு கொன்னாங்க. அதுக்கே இப்ப வரைக்கும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாயை திறந்து பேசல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நீதியையும் வாங்கி தரல. பழங்குடியின பெண்கள் 2023ல தானே பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு 20 வருஷம் கழிச்சு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாயை திறந்து பேசுவாரோ என்னமோ. ஒருவேளை அவங்களுடைய சொந்தக்காரங்க அப்படிங்கிறதுனால அமைதியா இருக்கிறாரோ. இப்படி எல்லாம் பழங்குடியின மக்கள் மீது காவல்துறை நடத்துற அராஜகங்கள் ஒரு பக்கம்னா, கன்னியாகுமரியில குற்றவாளியை பிடிக்க போன இடத்துல காவல்துறை கிட்ட வாக்குவாதம் செய்ய வந்த 80 வயது மூதாட்டிய புடிச்சு கீழே தள்ளி அவங்க மேலேயே மிதிச்சு ஓடி போய் குற்றவாளியை பிடிக்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்க காவல்துறையினர். இதனால சம்பவ இடத்திலேயே அந்த 80 வயது மூதாட்டி இறந்து போயிட்டாங்க. ஆனா இத பத்தி யாரும் பேசக்கூடாது, காவல்துறை மேல அவதூறு பரப்பக்கூடாது, மீறி செஞ்சா அவங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு காவல்துறை மிரட்டி இருக்கு. இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே வெளி உலகத்திற்கு வந்த காவல்துறையோட அராஜகங்களும் சித்திரவதைகளும் மட்டும்தான். இப்படி நம்முடைய கவனத்திற்கு வராத, வெளி உலகத்திற்கு தெரியாத எத்தனையோ ஆயிரக்கணக்கான காவல்துறை சித்திரவதை மரணங்கள் மொத்தமா மூடி மறைக்கப்பட்டிருக்கு. இங்க இவ்வளவு அராஜகங்கள் நடந்திருக்கு. காவல்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் மக்கள் எல்லோரும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறாங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சியில ரொம்ப செழிப்பா இருக்கிறாங்க, மறுபடியும் நாங்க தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு பெருமையா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சொன்ன மாதிரி மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா
கோவிந்தா கோவிந்தா.